Welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு காலிஃப்ளவரில் கோபி மஞ்சூரியன் பண்ண போகிறேங்க. முதல்ல வந்து நான் நல்லா வந்து பச்சை தண்ணியில் அலம்பிட்டேன். அப்புறம் வந்து மஞ்சத்தூளும் கருவேப்பிலை உப்பு போட்டு வேக வைக்கிறேன். எதுக்கு கருவேப்பிலை போடுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சில பேருக்கு இந்த காலிஃப்ளவர் ஸ்மெல் பிடிக்காதுங்க. அந்த சமயத்தில் இந்த கருவேப்பிலை போடும்போது அந்த ஸ்மெல்லானது கொஞ்சம் உங்களுக்கு எடுத்துரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டேன். ஏன்னா கம்மியாக இருக்குன்ட்டு உப்பு போட்டுட்டு நல்லா வந்து பொரித்து எடுத்துக்க போகிறோம் நம்ம. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி பொரித்து எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து டொமேட்டோ கெச்சப் தயார் பண்ணலான் இருக்கேன். அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, இஞ்சி, தக்காளி பழம், அந்த குண்டு மிளகாய், சிவப்பு மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் நாடு சக்கரை போட்டு, நீங்கள் ஒயிட் சுகர் போனாலும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விட போகிறோம். நல்லா கெட்டி ஆகிடும் உங்களுக்கு. இதுதான் வந்து டொமேட்டோ கெச்சப்புன்னு என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். மீதி எப்படி பண்ணணுங்க வேறு நீங்கள் எப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பேன் போட்டு எண்ணெயை விட்டுட்டு பூண்டு பொடி பொடியாக நறுக்கி, இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் கேப்சிகம், கேரட் எல்லாத்தையும் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறோம். ரொம்ப வதக்க தேவையில்லை உங்களுக்கு, ஓரளவுக்கு வந்து வெந்தால் போதும். அதுக்கப்புறம் இந்த டொமேட்டோ கெச்சப் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து சோயா சாஸ், சில்லி சாஸ் ரெண்டுமே இருந்தது. இது மட்டும் தான் இல்லாமல் இருந்ததுனால கொஞ்சம் பண்ணினேன். இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா கரைச்சி ஊற்றிடணும். ஊற்றிட்டு உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்ச காலிஃப்ளவரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் வெங்காயத்தாள் இருந்தால் போடுங்க, சூப்பராக இருக்கும். அது இல்லைங்கிறனால நான் போடலை. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா. பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பையன் சாப்பிட்டுட்டு அம்மா அப்படியே நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டாக இருக்குன்னு ஒரே பாராட்டு தாங்க முடியல. உண்மையிலேயே சூப்பராக இருந்ததுங்க. நான் வந்து நிஜமாக பொய்யெல்லாம் சொல்லலை, நிஜமாவே சூப்பராக இருந்தது.